எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கான எழுப்புதலின் வார்த்தை ரோமர் பன்னிரெண்டு பன்னிரெண்டு. நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள். தேவன் பேரிலே வைத்திருக்கிற அந்த நம்பிக்கையில இந்த நாட்களில நீங்க சந்தோஷமா இருக்கணும். அவர் உங்கள் பேரில் அவர் பிரியமா இருக்கிறாரு, உங்களை நடத்துவாரு. ஆண்டவர் உங்க காரியத்தெல்லாம் அவர் பொறுப்பேற்றுக் கொள்வாரு. ஆண்டவர் பேர்ல நீங்க இன்றைக்கு சந்தோஷமா இருக்கணும். அதனால இந்த நாட்கள் நீங்க களி கூறணும் அவரிடத்துல. அவர் தேவன் அதை விரும்புகிறார். தேவன் மேல வைத்திருக்கிற இந்த நம்பிக்கை இங்க சந்தோஷமா இருக்கும் போது அவர் உங்களில் அவர் மகிமைப்படுகிற தேவனாய் இருக்கிறார். ஏனென்றால் அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவரை நம்பினார்கள். ஆனா சூழ்நிலைகள் சில நேரத்துல மாறும் போது அவர்கள் முறுமுறுத்தார்கள், கலங்கினார்கள். கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இல்லை. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே நம்முடைய பலனா இருக்கிறது என்று சொல்லி ஆண்டு வார்த்தை சொல்லுகிறது. அதனால ஆண்டவர் மேல வைத்திருக்கிற நம்பிக்கையில சந்தோஷமா இருங்க. ரெண்டாவது காரியம், உபத்திரவத்திலே பொறுமையா இருங்கள். உபத்திரம் வரும்போது நாம் பொறுமையோடு இருக்க வேண்டும். யோபு அன்றைக்கு எல்லாவற்றையும் இழந்த நிலைமை, ஆனால் பொறுமையோடு இருந்தார். அவரிடத்துல நாம் உபத்திரவத்தின் பாதையில் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு ஸ்தோத்திரம். எல்லாமே இழந்த நிலைமையில யோபு சொல்லுகிற காரியம், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறார். இந்த நாட்கள் நாம் உபத்திரப்படுகிற நேரத்துல நாம் பொறுமையா இருக்குவோம். ஆண்டவர் அதை விரும்புகிறார். கடைசியாக ஜபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். இந்த நாட்கள் ஜபம் ரொம்ப ரொம்ப முக்கியமான காரியம். கடைசி நாட்களை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஜபத்திலே நாம் உறுதியாய் தரித்திருக்க வேண்டும். ராஜாவை தவிர வேறு யாரையும் நாம் விண்ணப்பம் பண்ணக்கூடாது என்று ஒரு சொல்லி ஒரு கட்டளை போடப்படுகிறது. ஆனாலும் தானியேலுக்குள்ள அதை செய்ய முடியவில்லை. ஏனென்றால் எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபிக்கிற ஒரு ஜெப வீரராக தானியேல் இருக்கிறார். மூன்று வேளையும் ஜெபித்து கொண்டே இருக்கிறார். அவரால் ஜெபிக்காம இருக்க முடியல.
காலை மாலை இரவு எப்பொழுதுமே அந்த ஜெப அந்த நேரம் அவரோடு அவருக்கு இருந்தபடினால அவரால் ஜெபிக்காம இருக்க முடியல. ஜெபத்துல உறுதியாய் தரித்திருக்கிறார். மரித்து போனாலும் பரவாயில்லை என்று சொல்லி பாருங்க, ஜெபத்துல ஒரு உறுதியாய் தரித்திருக்கிற ஒரு கிருபை அவருக்குள்ள இருந்தது. ஆனால் இந்த நாட்களில நீங்களும் ஜெபத்தில உறுதியாய் தரித்திருங்கள். ஆண்டவர் உங்களை நடத்துவார், உன் காரியங்களை பொறுப்பேற்றுக் கொள்வார். சூழ்நிலைகள் மாறலாம், ஆனா எல்லாவற்றையும் ஆண்டவர் கைகூடி வர பண்ணுவார். சூழ்நிலை தலைகீழாக மாற்றுவார். அதனால் ஜெபத்துல உறுதியாய் தரித்திருங்கள், கர்த்தர் நடத்துவார். ஜெபிப்போம். பரிசுத்தமான நல்ல பிதாவே, நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருக்கா ஜெபிக்கிறேன்ப்பா. நம்பிக்கையில சந்தோஷமா இருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையா இருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்க. நம்முடைய வார்த்தை சொல்கிறது போல ஆண்டவரே, இந்த நாட்கள் நம்முடைய வார்த்தையின்படி எங்களை நடக்க கிருபை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் பிதாவே, ஆமென். நாட்களை நம்பிக்கையில சந்தோஷமா இருங்க, உபத்திரவத்திலே பொறுமையா இருங்க, ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you.